ஹலோ நண்பர்களே, பாரு அதெல்லாம் உங்களுக்கு தேவையா? விஜய் சேதுபதி என்ன இந்த டிக்கெட் டு ஃபினாலே வந்து யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. உடனே கமருதீன், சுபிக்ஷா எல்லாம் எழுந்து பார்வதிக்கு கிடைக்கக்கூடாது, பார்வதி வந்து பிக் பாஸ் ரூல்ஸே வந்து மதிக்கிறது கிடையாது, இந்த வீட்டு ரூல்ஸும் வந்து மதிக்கிறது கிடையாது, அதனால வந்து பார்வதி கிடைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கமருதீன் சொல்றாரு. யார் சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, இந்த கமருதீன் வந்து சொன்னபோது பார்வதி ரொம்ப அப்செட் ஆயிட்டாங்க. பயங்கரமாக உட்காந்துட்டு அழுதுட்டு இருக்காங்க. யார் அந்த வீட்டில் இருக்கிறது யாருக்குமே தகுதி ஃபர்ஸ்ட்டு கிடையாது. டிக்கெட் டு ஃபினாலே போகிறதுக்கு யாருக்குமே தகுதி கிடையாது. எனக்கு தெரிஞ்சு அதில் ஒரே ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா கானா வினோத்துக்கு மட்டும்தான், வேறு யாருக்குமே கிடையாது. பார்வதியும் வந்து இப்படி விளையாடுறாங்கன்னா அது ஒரு கேம் ஸ்ட்ராட்டஜி. அது நீங்கள் எல்லாமே ஒழுங்காக விளையாடுறீங்களா? இந்த இன்னைக்கு போகிற சுபிக்ஷா தான் வந்து வெளியே போக வேண்டியது, ஆனால் கனியை வெளியே அமைச்சிருக்காங்க. இதெல்லாம் ஒரு கேம் சொல்லுன்னு சொல்லிட்டு நம்ம வேறு பார்த்துன்னு ரிவ்யூ வேறு பண்ணிட்டு இருக்கோம். பார்வதி நீங்கள் தான் டைட்டில் வின் பண்ணுவீங்க, இல்லை ரன்னர் ஆச்சு நீங்கள் தான் வர போகிறீங்க. வாழ்த்துக்கள்.